திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை மீண்டும் வணங்கி மகிழ்கின்றேன். வணங்க தலை வைத்து வார்களல்வாய் வாழ்த்த வைத்து என்று திருமுறை பேசும். திருநாவுக்கரசு பெருமானார் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரிபோர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிராந்தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் அப்படிங்கிறார். இந்த வாய் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால் பெருமானை வாழ்த்துவதற்காக. ஏன் அவரை வாழ்த்தணும்? வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான்கான். நாம நல்லா இருக்கணும்னா பெருமானை நாம வாழ்த்தணும். ஆகவே இந்த வாய் நமக்கு கொடுக்கப்பட்டது பெருமானை வாழ்த்துவதற்காக. அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்? பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான். பேயோடு நடனம் ஆடுகிறாராம் பிரான். காரைக்கால் அம்மையார் அழகா சொல்லுவார், பேயோடு நடனம் ஆடுகிற பெருமான். திருமுறைகளிலே பல இடங்களிலே சொல்லப்படுகிறது. முதுகாட்டில் ஆடி, பேயோடு ஆடி, நிறைய இடத்துல சொல்லப்படுகிறது. ஏன் அவர் சுடுகாட்டுல போய் ஆடணும்? என்ன இடமா இல்ல? அழகா பஞ்ச சபைகள்ல ஆடுறார், பல சபைகள்ல ஆடுறார். ஏன் சுடுகாட்டுல போய் ஆடுறார்? இப்போது நாத்திகம் பேசக்கூடியவர்கள், அவர்களுடைய கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? கோயிலுக்கு போக வேண்டியதில்லை, கோயிலே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை பூரா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அகற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இடிக்கிற காலம் ஆயிடுச்சு. பெருமையோட சொல்லிக்கிறாங்க கோயிலை இடிச்சிட்டேன்ட்டு. அப்படி உள்ள காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்களுக்கும் அனுக்கிரகம் பண்ணணும். ஏன்னா எல்லா ஆன்மாக்களுக்கும் தொடர்ந்து நின்ற தாயும் தகப்பனுமாக இருக்கக்கூடியவர்கள் பரமேஸ்வரன் பரமேஸ்வரி. அப்போ ஒரு குழந்தை தப்பு பண்ணா நம்ம அதை அரவணைச்சு போறது இல்லையா? அதே போல நாத்திகம் பேசுகின்றவர்களையும் கூட அப்பர் சாமி இன்னொரு இடத்துல சொல்லுவார்கள், நாத்திகம் பேசாதே, நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே, படைகள் போல் வரும் பஞ்சமா பூதங்கள் அப்படியே வந்து உன்னை அழுத்திரும், நாத்திகம் பேசாத அப்படிங்கிறார். ஆனா இந்த நாத்திகம் பேசுகிற அன்பர்களுக்கும் அருள் புரிய வேண்டி அவங்க கோயிலுக்கு வரலன்னு சொல்லிடலாம். ஆனா சுடுகாட்டுக்கு வரலன்னு சொல்ல முடியுமா? வந்துதான் ஆகணும். இன்னொரு இடத்துல அப்பர் சாமிகள் சொல்லுவார், இமைக்கும் போதும் இராது இக்குரம்பை, தம் உயிர் போயினால் இமைக்கும் போதும் இராது இக்குரம்பை. ஒரு நாள் கூட வச்சிருக்க மாட்டான், உடனே சுடுகாட்டுக்கு எடுத்து போயிருவாங்க. அப்போ இந்த இவன் எப்படி சுடுகாட்டுக்கு வந்து அவனை அங்க வச்சாவது இவனுக்கு அனுகிரகம் பண்ணுவோம் அப்படின்னு அனுக்கிரகத்துக்காக காத்திருக்கிற பெருமான், அந்த பெருமானை நம்ம வாழ்த்த வேண்டாமா? அப்பர் சாமிகள் அழகா சொல்கிறார், வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரிபோர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். மத யானை போல நமக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை உரித்து அருள் செய்தவன் போல நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்கி நமக்கு எக்காலத்தும் அனுக்கிரகம் செய்ய காத்திருப்பவன் பரமேஸ்வரன் ஒருவனே. முதுகாட்டில் ஆடுகின்ற அந்த பெருமானை வாழ்த்துவோம், வளம் பல பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.